Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Kerala மாநிலம் திருவனந்தபுரத்தில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் நவராத்திரி விழாவில் பங்கேற்பதற்காக kanyakumari மாவட்டம் பத்மநாபபுரம் அரண்மனையில் இருந்து சுவாமி விக்கிரகங்கள் முத்துக்குடைகளுடன் ஊர்வலமாக புறப்பட்டது. இதுகுறித்து விழா ஏற்பாட்டாளருடன் நமது செய்தியாளர் அருள்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கேரளாவில் நடைபெறும் நவராத்திரி விழாவில் கலந்து கொள்ள kanyakumari மாவட்டத்திலிருந்து சுசீந்திரம் முன்னுதித்த நங்கை, தேவாரக்கட்டு சரஸ்வதி மற்றும் குமாரகோயில் முருகன் இன்று இங்கிருந்து நேற்று சுசீந்திரத்திலிருந்து முன்னுதித்த நங்கை புறப்பட்டு அங்கு போலீஸ் மரியாதையுடன் பத்மநாபபுரம் அரண்மனை வந்தது. இங்கிருந்து இன்று மன்னரின் உடைவாள் அணிவகுப்போடு இந்த ஊர்வலமானது புறப்பட்டு குளித்துறை மகாதேவர் கோயில் சென்று அங்கிருந்து நாளை காலை தமிழக கேரள எல்லைப் பகுதியில் வைத்து இரு மாநில போலீசாரும் அணிவகுப்பு மரியாதையுடன் கேரள போலீசார் இந்த மரியாதையை ஏற்று அந்த சாமி சிலைகளை அவர்களின் பாதுகாப்பு கட்டுப்பாட்டில் எடுப்பார்கள். இந்த விழாவானது வட இந்தியாவில் எப்படி வந்து நவராத்திரி விழா அதாவது எப்படி நடக்கிறதோ அதுபோன்று இங்கு வந்து ஒரு பாரம்பரியம் மிக்க விழாவாக நடைபெற்று வருகிறது. தசரா விழாவைப் போல பாரம்பரியம் மிக்க விழாவாக இங்கு இரு மாநில ஒற்றுமையும் இந்த விழாவானது எடுத்துக்காட்டும் வகையில் இருக்கிறது. இது குறித்து நாம் பேசலாம். ஒருவர் நம்மோடு இணைகிறார், மணிகண்டன் என்பவர் இணைகிறார். வணக்கம் சார், இந்த விழாவின் பெருமை என்ன, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது என்னன்னா, இது வந்து ரா ராஜா காலத்திலே இருந்து இந்த உடைவாள் வந்து நம்ம வந்து இங்கேருந்து எடுத்து நம்ம வந்து கே கலைக்காவல பாட்டில் வந்து நம்ம கேரளா அரசாங்கத்திடம் ஒப்படைப்பாங்க. தமிழ்நாடு அரசாங்கத்துடைய மினிஸ்டர்ஸு, கேரளா மினிஸ்டர் அவரோட மினிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் வந்து இந்த உடைவாளை வந்து எடுத்து இந்த கலைக்காவலையிலேருந்து உடைவாளை கைமாற்றுவாங்க. அதான் இது வந்து பாரம்பரியமாக நடந்துகிட்ருக்குது. இது வந்து நம்ம இன்றைக்கி வந்து பத்மநாபபுரம் அரண்மனையில் வந்து நம்ம வந்து இதை மிகவும் கோலாகலமாக நடத்தி கொண்டு வருகிறோம். எல்லாம் பூ அலங்காரம் இந்த மாதிரி பண்ணி எடுத்து நமக்கு வந்து இப்போ வந்து சரஸ்வதி அம்மன், வேலிமலை முருகப்பெருமான், அப்புறம் வந்து சுசீந்திரம் முன்னூற்றி நங்கை, இவங்களை வந்து மிக பிரம்மாண்டமாக வந்து இப்போ தற்போது வந்து பத்மநாபபுரம் அரண்மனையில் வந்து மிகவும் பிரம்மாண்டமாக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. அ- அளிக்கப்படும், இனிமேல் தான் அளிக்கப்படுகிறது. இப்போ வந்து
வணக்கம் சார், இந்த சிலைகளை வந்து கேரளாவில் எந்தெந்த பகுதிகளில் வந்து இங்க வந்து நவராத்திரி பூஜையில ப- பங்கேற்று அந்த பூஜைகள் நடைபெறும்?
இது வந்து சரஸ்வதி அம்மன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, அம்மா மகாராணியுடைய அரண்மனைக்கு போயிடுவாங்க. முருகப்பெருமான் வந்து ஆரியசாலைன்னு ஒரு இடத்துக்கு பூஜை போயிடுவாங்க. அப்புறம் வந்து முன்னூற்றி நாங்கள் வந்து செந்திட்டு அம்மன் கோயிலை வந்து அங்கே வந்து வீற்றிருப்பாங்க. ஒன்பது நாளும் மிக- மிகவும் பிரம்மாண்டமாக அங்கே வந்து பூஜை நடைபெறும். பூஜை நடைபெற்று அக்டோபர் ஆறாம் தேதி அக்டோபர் ஆறாம் தேதி இங்கே வந்து அடையும், இங்கே வந்து சேரும்.
இந்த விழாவானது பாரம்பரியமிக்க விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகம் கேரளாவை இருக்கும் உறவை இன்றும் அந்த பறைசாற்றும் விதமாக நடைபெறும் இந்த கலாச்சார விழாவில் தமிழகம் முழுவதும் இந்த ஊர்வலம் புறப்பட்டு இந்த ஊர்வலம் சென்றடையும் பகுதி வரை இருபுறமும் சாலையோரம் பல பகுதிகளில் மக்கள் பிரமாண்ட வரவேற்பு அளித்து இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிதினுடன் kanyakumari மாவட்டத்திலிருந்து ஐ அருள்குமார்.
Wherever you go, whatever you Throw a little at it.
Omax, Vest and Briefs.